மாணவர்கள் உயிரோடு விளையாடாதீர். இபிஎஸ் ஆபத்தான பணிகளில் மாணவர்களை ஈடுபடுத்துவது ஏற்கத்தக்கதல்ல என இபிஎஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தி மலையில் நில கணக்கெடுப்பு பணியின்போது மாணவி ஒருவரை பாம்பு கடித்ததாகவும் மற்றொரு மாணவி குளவி கொட்டப்பட்டு சிகிச்சை பெறுவதாகவும் வேதனை வெளிப்படுத்தினார். மாணவர்களின் உயிரோடு விளையாடுவது கொடுமையானது என்றும் சிஎம் தலையிட்டு இப்பணியில் இருந்து கல்லூரி மாணவர்களை உடனடியாக விடுவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஓபிஎஸ் சகோதரர் வழக்கில் தீர்ப்பு. பூசாரி தற்கொலை வழக்கில் ஓபிஎஸ் தம்பி ராஜா உட்பட 6 பேரை விடுதலை செய்து திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பெரியகுளம் அருகே கைலாசநாதர் கோயில் பூசாரியாக இருந்த நாகமுத்து தனது மரணத்திற்கு ஓ ராஜா உள்ளிட்டோர்தான் காரணம் என கடிதம் எழுதி வைத்துவிட்டு 2012இல் தற்கொலை செய்து கொண்டார். இவ்வழக்கு 12 ஆண்டுகளாக நடந்து வந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மின்னணு அளவீடு பணிகளில் மாணவர்கள் ஓபிஎஸ் காட்டம். ஒருங்கிணைந்த வேளாண் திட்டங்களை வகுக்க ஏதுவாக மாநிலத்தில் உள்ள நிலங்களின் தன்மை, அளவு, பயிர் வகைகள், விவசாயிகளின் வருமானம், கடன், காப்பீடு போன்ற விவரங்களை மின்னணு முறையில் தொகுத்தளிக்க மத்திய அரசு கோரியிருந்தது. இப்பணிக்கு வருவாய்த்துறையினரை பயன்படுத்த வேண்டும். ஆனால் அவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுப்பதை தவிர்க்க வேளாண் கல்லூரி மாணவர்களை டிஎன் அரசு பயன்படுத்துவதாக ஓபிஎஸ் விமர்சித்துள்ளார். வீட்டை இடிப்பது சட்டத்திற்கு விரோதமானது. எஸ்சி குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் வீடுகளை இடிப்பது அரசியலமைப்பிற்கு விரோதமானது என எஸ்சி தெரிவித்துள்ளது. வீடுகளை புல்டோசர் கொண்டு இடிப்பதற்கு எதிரான வழக்கில் வீடு என்பது ஒவ்வொருவரின் கனவு, அது கலைந்து விடக்கூடாது. சட்டம் ஒழுங்கு பிரச்னை ஏற்பட்டால் இருக்கும் சட்டத்தை கொண்டு மக்களை பாதுகாக்க வேண்டும். அதிகாரிகள் நீதிபதிகள் கிடையாது. அதிகாரிகள் தன்னிச்சையாக அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது என கூறியுள்ளது. மும்பையில் செட்டிலானது சரியான முடிவு. சூர்யா. மும்பையில் குடும்பத்தோடு செட்டிலானது சரியான முடிவு என சூர்யா தெரிவித்துள்ளார். மும்பை தனது மாமியாரின் ஊர் என்பதால் அதை பற்றி எப்படி தவறாக கூற முடியும் என பேசியுள்ளார். ஜோதிகா தனக்காக 27 ஆண்டுகள் சென்னையில் இருந்தார். தற்போது அவரும் அவரது குடும்பத்தாருடன் இருக்க வேண்டும் என்பதால் மும்பைக்கு குடிபெயர்ந்ததாக கூறியுள்ளார். மேலும் இங்கு தனக்கு அதிகமான அன்பு கிடைப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.